உடம்புக்கு எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறதுன்னு சொல்லி பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். உங்க உடம்புல எதுவும் ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க. ஏதாவது உடம்பு வலி இருக்கு, இல்ல தூக்கம் வர மாட்டேங்குது, இல்ல இடுப்பு வலி, மூட்டு வலி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் சொல்றேன். உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்கா? தூக்கம் நல்லா வருதா?
வருது, காலையிலே கிடக்குது.
காலுகை கடிக்குது. என்ன வேலை பாக்குறீங்க?
இந்த கட்டடத்து வேலைப்பா.
கட்டட காங்கிரீட் வேலை பாக்குறீங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுறீங்களா?
என்னத்தை சாப்பிடுறான்?
என்ன சாப்பிடுறீங்க டெய்லி? கொஞ்சம் வெறும் சோறு மட்டும் பத்தாது. நல்லா கேட்டுங்க ஐயா, உங்க உடம்புக்கு வந்து அளவா இருக்கீங்க. இப்ப நீங்க இது வந்து அளவான பாடி. இந்த உடம்புக்கு வந்து சுகர் வராது, பிரஷர் வராது, ஒண்ணும் வராது. உடம்புல சதை அதிகமா இருந்தா தான் எல்லா பிரச்சனையும் வரும். மூட்டு வலியும் வராது, மூட்டு வலியும் வராது. இவர் என்ன சரக்கு அடிச்சாலும் சீட்டு சீட்டு குடிப்பீங்களா?
பீடி மட்டும் இல்லை, வேறு ஆமாம், எதுவுமே இல்லை.
பீர் மட்டும்தான்,
கெட்ட வழக்கம்.
வேற எதுவுமே இல்ல. பீர் ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடுவீங்க?
ஒரு எட்டு பீடி.
ஒரு கட்டு பீடி, ஒரு கட்டு பீடி. பீடி இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல எத்தனை பீடி?
சின்ன வயசுல குடிக்கல, இப்போ தான்.
இப்பதானா? உடம்புல வேற எதுவும் பிரச்சனை இருக்கா?
இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு.
இந்த பீடி குடிக்கிறதுனால எதுவும் பிரச்சனை வருதா?
அதெல்லாம் இல்லை, இல்லை, அதெல்லாம் இல்லை, இழப்பெல்லாம் வராது, அதெல்லாம் இல்லை.
இழப்பு, சுகரு, பிரஷரு? பாருங்க, பரவாயில்லையே. பீடி குடிச்சு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப அது தேயாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, டெய்லி முட்டை சாப்பிடணும், காய்கறி சாப்பிடணும், கீரை சாப்பிடணும். சாப்பிடுறீங்களா? நீங்க இந்த வேலை செய்யறதை மட்டும் விட்டுறாதம்மா, வேலை செஞ்சுக்கே இரு. ஆனா மூட்டு வலி.
கூப்பிடக்கிறாங்களப்பா, கூப்பிடக்கிறாங்கள, கிளம்பிட்டு கூப்பிடக்கிறாளுகளே, சைஸா பார்த்து போற ஆளுகளே. அதுக்கு நாங்க என்ன செய்யறது? சைஸ பாக்குற ஆளுகப்பா, சைஸாய்.
குமரி பிள்ளை மட்டும் வச்சு என்ன செய்ய போறாங்க?
குமரி பட்டியா கூட்டி போய் அங்க வேலை பார்க்க விடுவாங்க.
எனக்கு இந்த ஊர் தான், மேலூர் தான், மேலூர் தான்.
எந்த ஊரா இருந்தாலும் அம்மா என்ன
இல்ல குமரி பிள்ளைய கூட்டி போய் சினிமாவை நடிக்க வைக்க போறாங்க, வேலை தானே செய்ய போறாங்க.
நடிக்க வைக்கத்தே கூட்டி வர ஆளுங்க. அப்புறம் என்ன நடிக்க வைக்கவா? எங்க கிளவியெல்லாம் வேணாம், நரைச்சதெல்லாம் வேணாம்.
வேணாம்
நரைச்சவளத்தை கொத்த நேரம் கூப்பிடுவோன்னு. நாங்க பூ வைக்காதவளை கூப்பிட மாட்டோம்.
பாத்துக்க. ஏதாவது எனக்கு தெரிஞ்ச சொல்றேன். ஏதாவது தூக்கம் வராம இருக்கா, மூட்டு வலி இருக்கா, இல்ல பீடி சீட்டு குடிக்கலாம் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல கண்ணு எரிச்சல் இருக்கா, சோல்டர் எனக்கு வலிக்குதா, இல்ல உடம்புல ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன்.
சரி.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
எனக்கு வந்து எலும்பல் ஓவரா இருக்கு.
இருமல்,
காலையில் 6 மணி ஆனால் பாத்ரூம் போனால் எலும்பல் வரும். ஒரு பீடி குடிப்பேன்.
ஒரு பீடி.
பீடி குடிக்க போனால் எலும்பல் ஓவரா வரும். அப்புறம் பீடி குடிக்க போனால் எலும்பல் வராது.
ஓ, இருமல் ஓவரா வருது, பீடி குடிச்சோன்னா சரியா போகுது.
அது தெரியாம
அப்ப இந்த மெடிக்கல் ஷாப்ல இருமலுக்கு மாத்திரை வைக்கிறாங்களே, அது வேஸ்ட், வேஸ்ட்.
வேஸ்ட்டு.
பாத்துக்க.
அது வேஸ்ட்டு. ஏன்னா நான் 10 ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன் டெய்லி 20 ஏக்கர்.
கேட்கல, கேட்கல,
காலையில் ஒரு நேரம் வரும், காலையில் ஒரு நேரம் வரும். ஒரு பீடி குடிப்பேன், பாத்ரூம் போவேன். போயிட்டு இருமல் ஓவரா வரும். தனி எப்படின்னா வெளியே எடுத்துருவேன். இப்போ பீடி குடிச்சா எனக்கு இருமல் வராது. இப்போ பீடி குடிச்சா எனக்கு இருமல் வராது.
இருமல் வராது.
இப்போ வராது.
அப்ப மெடிக்கல் ஷாப்ல நம்ம ஏமாத்துறாங்க. என்ன தெரியுமா, இந்த கொரோனா வந்துச்சுல, கொரோனால ஒரு 3 பேத்துக்கு மட்டும் கொரோனாவே வரல.
பாத்ரூம். ஆமா.
யார் யாருக்கு தெரியுமா? டெய்லி சரக்கு அடிக்கிறவங்களுக்கு வரல.
வரல.
இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு வரல, அவங்களுக்கு வரல.
ஆமா, ஏன்
பிச்சைக்காரங்களுக்கு வரல, பிச்சை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வரல. ஏன் வரல?
ஏன் வந்து அது எனக்கு
ஒரு டாக்டரா சொல்றானா?
யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன். இந்த இவர் சொல்றாரு எனக்கு இருமல் வருது, பீடி குடிச்சா இருமல் நின்றுதுன்றாரு.
நான் ஓப்பனா சொல்றேன். காலையில பீடி இல்லை, காலையில பாத்ரூம் போவேன். ஒரு பீடி பத்தாச்சுன்னா நாய் இருக்கிற 1000 இரும்பு நிறுவுவேன். இரும்பிட்டு வெளியே வந்துடுவேன். வெளியே வந்துட்டு அப்புறம் ஒரு பீடி குடிப்பேன். அப்ப இருமல் வராது.
சரக்கு அடிப்பீங்களா?
நான் கணக்கு அடிப்பேன்.
சரக்கு டெய்லி எவ்வளவு குடிப்பீங்க?
டெய்லியும் டெய்லியும் ஒரு ஆஃப் அடிப்பேன்.
டெய்லி ஒரு ஆஃப். இந்த உடம்பு ஆஃப் தாங்குதா?
தாங்கும். ஆ தாங்கும்.
எத்தனை வருஷமா குடிக்கிறீங்க? எத்தனை வருஷமா?
நான் வந்து 13 வயசுல இருந்து குடிக்கிறேன்.
13 வயசுல இருந்து நானும். என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கொத்தனானே.
விஷயம் என்னன்னா,
உடம்பு வேலை பாரு, வேலை பாரு. உனக்கு வேலை பார்க்கறேன். நான் போய்
இந்த லோடு மேனு கொத்தனாரு இவங்களுக்கு இந்த வேலை பாக்குறவங்களுக்கு ஏன் சரக்கு அடிச்சு எந்த பிரச்சனையும் வரமாட்டேங்குதுன்னா, உடம்புல தேவையில்லாத கொழுப்பெல்லாம் வேர்வையா வெளியில வந்துருது.
வெளியே வந்தது அது உண்மைதான்.
உடம்புல தேவையில்லாத சதை தங்கல, கொழுப்பு தங்கல, அது ஒரு காரணம்.
தங்கடா
ஆனாலுமே உள்ளுக்க அந்த சரக்கு அடிக்கிறது உடம்புக்கு நல்லதுன்னா அது மெடிக்கல் ஷாப்ல தானே விற்கணும்.
ஆமா
ஏன் டாஸ்மாக் வைக்கிறேன்? அப்ப உடம்பு கெட்டது தானே. என்ன எந்த கெட்ட பழக்கம் இல்லாம இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தா இன்னும் 10 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழலாம்.
வாழலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ வந்து ஏமாத்துது, டாஸ்மாக் வந்து ஏமாத்துது. பழைய மாதிரி எதுவுமே ஒண்ணா என்ன
சரக்கு இல்ல, டூப்ளிகேட்டா இருக்கு.
என்ன
டாஸ்மாக்ல சரக்கு ஏமாத்துறாங்க.
என்ன ஏமாத்தாங்க? என்ன போன மாத்திரை
மாத்திரையை போடுறாங்க உள்ளுக்க,
மாத்திரையை போட்டு எல்லாத்தையும் தூங்குற மாதிரி தூங்க வச்சு எல்லாத்தையும் எழுப்பி மறுபடியும் இன்னொரு கட்டியை போட்டு மறுபடியும் பத்தலை, மறுபடியும் போடுறது. போட போட கிட்னி என்ன ஆகும்?
கிட்னி போயிரும்ல.
போயிருந்தா இது யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரிய மாட்டேன்.
அப்ப முன்னாடி மாதிரி சரக்கு தரமா எப்பயும் போல பண்ணியிருந்தா பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை. பழைய கணக்கு மாதிரி இல்லை. நான் 13 வயசுல பார்த்த கணக்கு இப்ப இல்லை. என்ன போத மாத்திரை தான், போத மாத்திரை, போத மாத்திரை, போத ஊட்டி என்ன ஓட்டி ஏற்றிக்கிறாங்க.
போத மாத்திரை இந்த வடிவேலு சொல்ற மாதிரி இந்த போக்குவரத்து துறை அமைச்சருக்கு பூரா போன போட்டுன்ற மாதிரி இந்த மது சம்பந்தப்பட்ட அந்த அமைச்சரை பூரா போட்டு ஒரு கிண்டு கிண்டுலாதான் சரியா வர.
அந்த வடிவேல் ஒரு படத்துக்கு சொன்னாங்க. போன அது என்னடா, அது நியாயமா நானே சொன்னேன். என்ன அமைச்சரை நான் கேட்கிறேன்.
சரி, இப்ப அந்த கோட்டை அடிச்சு போத வருதா இல்லையா?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். இப்ப நான் ஒரு ஆஃப் பண்ணிட்டேன். போத வந்தேன். என்ன போத வந்தேன்.
இப்ப அடிச்சாச்சா?
காலையில 3 மணி அடிச்சேன்.
என்ன மணி 6 மணி ஆகுது?
3 மணி அடிச்சேன்.
3 மணிக்கா?
3 மணி வீட்டுல ஒரு ஓட்டு வச்சேன். இங்க ஒரு ஓட்டு நின்று இருக்கு. ஆனா என்ன ஏமாத்துறாங்க? பணமே பணமே.
காலையில வெறும் வயித்துல ஆஃப்
என்ன ஒன்றும் இல்லை. நான் ஓப்பனா சொல்றேன். என்ன ஏமாத்துறாங்க? மக்களை பூரா ஏமாத்துறாங்க.
போத கொஞ்சம் கூட வரல.
போன கூட என்ன போத மாத்திரம் 3 இது 5.
இது எத்தனை? இது
ஏன்னா ஒரு போத கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதா? என்னண்ணே கண்ணு என்ன கூடலா? கண்ணு
காலையில 3 மணிக்கு ஒரு கோட்ரு, இப்போ ஒரு கோட்டரா?
இப்போ ஒரு ஓட்டு.
இப்போ ஒரு கோட்டரா?
நான் ஒரு ஓட்டு.
நான் கட்டிங் தான் போட்டிருக்கேன்.
நீங்களும் குடிச்சிருக்கீங்களா?
அண்ணே
நான் குடிக்காத
பார்த்தா தெரியல.
அண்ணே என்ன கேளுங்க.
குடிக்காத மாதிரி தெரியாது, தெரியாது.
அண்ணே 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 அண்ணே, நான் கரெக்டாக சொன்னேன்.
எவ்வளவு குடிச்சாலும் அதிகமா கரெக்டா இருப்பேன்.
நீ ஒன்றும் ஏமாற்ற வேணாம்.
சரி
மக்களை ஏமாத்தினா ஒண்ணு. திமுக வந்து நான் திமுக இருந்தேன், நான் மக்கள் திமுக இருந்தேன். ஆனா ஏமாத்தினாங்க. போதை மாத்திரை ஊட்டி எல்லாமே போட்டு அந்த பாட்டில் ஏற்றிக்கிறாங்க. ஏற்றிட்டோம்னா நம்ம அடிக்க அடிக்க நம்ம காசு பூரா வீணா போயிடுது. உடைக்கிற காசு பூரா. இப்ப நான் ஒரு நாளைக்கு 1300 ரூபா ஆகுதுன்னு வைங்க. வீட்டில் எவ்வளோ கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா ஒரு 300 ரூபாய்க்கு சரக்கு அடிச்சு 1000 ரூபாய் கொடுக்கலாம்.
1000 ரூபா கொடுக்கலாம். நான் எவ்வளோ கொடுக்கலாம்? அண்ணே என்ன இல்லை, ஏண்ணே நீ கூட அண்ணே ஒரு நாளைக்கு 1300 ரூபா ஆகுறேன்.
நீ எவ்வளவு கொடுக்குற எனக்கு எப்படி தெரியும்?
வீட்டில் வந்து 300 ரூபா கொடுக்குறேன். அப்ப 1000 ரூபா எங்கே போகுது?
1000 ரூபாய்க்கு இந்த உடம்புக்கு சரக்கு சரி செலவாகுதா?
செலவாகுது. அப்ப என்ன இந்த 1000 ரூபா எங்க?
எங்க அந்த 1000 ரூபாய் எங்க?
அதே இங்க அங்க.
இல்லை, என் வீட்டில் கூட ஒன்று கேளுங்க. டெய்லி 300 ரூபா, டெய்லி 300 ரூபா கொடுக்கிறவன் வீட்டில் எப்படி குடும்பம் 1000 ரூபாய் செலவாகுனா மத்தியானம் 100 ரூபா 1000 ரூபா, காலையில் 100 ரூபா 1000, அப்புறம் சாயங்காலம் ஒரு ஆப் ஆயிடுது, காலையில் மத்தியானம் எல்லாம் ஆப் ஆயிடுது, எல்லாம் புண்ணாயிரம் ரூபா.
சரி, அந்த 1000 ரூபாய்க்கு என்ன செலவாகுது? ஏங்க ஒரு நாளைக்கு இவ்வளவு சரக்கு அடிச்சா இந்த உடம்பு உண்மையிலே அந்த தரமான சரக்கா இருந்தா என்னைக்கே போய் சேர்ந்திருக்கணும், போய் சேர்ந்திருக்கணும்.
போய் சேர்ந்துக்கலாம், சேர்ந்துக்கலாம். இது வந்து
இந்த உடம்புல என்ன இருக்கு? இது 1000 ரூபாய்க்கு குடிச்சு இந்த உடம்புக்கு ஒண்ணும் வரலன்னா அப்ப அது டூப்ளிகேட் தானே?
டூப்ளிகேட் நானே சொல்லுவேனுங்க, நானே டூப்ளிகேட் சொல்லுவேன்.
அட பாவிகளா,
இப்ப போய் ஒரு கட்டி போட்டேன்னா போனால படுத்துருவான். அந்த மாத்திரை தூக்க மாத்திரை மாதிரி போட்டுருவாங்க. போட்டு மாத்திரை சரி மறுபடியும் வருவான். ஏ பொண்டாட்டி 100 ரூபா விடு, 200 ரூபா விடு, 200 ரூபா விடு, 300 ரூபா விடு வாங்கிட்டு வரோம்ல, ஒரு நாள் வாங்கி கொடுக்குவான். அந்த மாதிரி ஏமாத்தினா என்ன?
அட பாவி. அவர் தேவை குடிக்கிறார், உடம்பு வலிக்கு குடிக்கிறாப்ல.
நான் குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
ஆனா அதுல எந்த போதையும் இல்ல,
ஒண்ணுமே இல்லைண்ணே, ஒண்ணுமே இல்லைண்ணே. சும்மா போதையெல்லாம் இல்லை.
போதை இல்ல. உங்க குறை என்ன? போதை வரலையா? தூக்கம் மட்டும் வருது, போதை இல்ல.
போதை தூக்கம் எல்லாம் இல்லை. ஒரு மனுஷனை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. புரியுதா?
நிம்மதி இல்ல.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
குடிக்கிறது நிம்மதிக்கு தான்.
அதை குடிச்சு என்ன புண்ணியம்? நம்ம காட்டையும் கொடுத்து நம்ம உடச்சொன்னு நாயா பையன் உடச்சொன்னு இவங்க கையில கொடுக்குறதா? ஏமாத்தினாங்க. ஏமாத்தினவனே நல்லா இருக்கியா?
இல்ல 1000 ரூபாய் செலவு பண்றதுக்கு டெய்லி கறி மீனுமா சாப்பிட்டு உடம்ப தேத்த வேண்டியதானே?
கேட்கலாம்ல, அந்த முடியல, முடியல.
முடியல.
அப்ப அந்த மாத்திரை கொடுத்து நம்மளை.